Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாம் வசனங்கள். மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிகள் வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். அல்லேலூயா. இது இயேசு கிறிஸ்து இந்த பதிமூணாம் அதிகாரத்தில் பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பாயிருக்கிறதை குறித்து உவமைகளாக அநேக காரியங்களை பேசுகிறார். இதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தோம், அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதை புதைத்திருக்கிற பொக்கிசத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். இப்போ இந்த வசனத்திற்கும் இப்போ நம்ம படித்த வசனத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஒரு ஒரு வேற்றுமையிலும் ஒற்றுமை, ஒற்றுமையிலும் வேற்றுமை என்னன்னா, பரலோகராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற புதைந்திருக்கிற பொக்கிஷத்திற்கு, அந்த பொக்கிஷம் தான் பரலோகராஜ்யம்னு சொல்கிறாங்க. இப்போ அதை வந்து மனுஷன் கண்டு தனக்கு உண்டானதெல்லாம் விட்டுட்டு அந்த பொ பொக்கிஷத்தை கொள்ளை பொருளாக எடுக்கிறதுக்கு அவன் எல்லாமே செய்கிறான்னு சொல்லி நம்ம நேற்றைய தினத்தில் சிந்தித்தோம். இப்போ பாருங்க, இன்னைக்கு என்ன பார்க்குறோன்னா, பரலோகராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கிறது. இதில் வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கிறதான் பரலோகராஜ்யம். அப்போ அந்த பரலோக ராஜ்யம் வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கிறது. அந்த நல்ல முத்துக்கள்னு சொல்கிறது யார்? நம்ம தான் அந்த முத்துக்கள், நம்ம தான் அந்த முத்துக்கள். இப்போ முத்துக்கள் ஒன்றும் விலை விலை மதிக்க முடியாதது அப்படின்னு சொல்லவே முடியாது. முத்துக்களை அந்த யூத ஜனங்க, இஸ்ரேல் ஜனங்க ஒரு பெரிய பொருட்டாக அவங்க நினைக்கல, எடுக்கலை. முத்துக்கள் வந்து அந்தளவுக்கு அவங்களுக்கு பெரிய பொருளாக நினைக்கல. முத்து என்பது அது எப்படின்னா, அந்த வைரக்கல்லை போ வைரக்கல் வைடூரியம் அந்த இதுக்கு ஈடாக வராது. இப்போ வந்து அது ஒரு ஜீவனுள்ள ஒரு உயிரினத்திலேருந்து தயாரிக்கப்பட்டது. கடலில் உள்ள சிப்பி இருக்குது, சிப்பிக்குள்ளே ஒரு மணல் துகள் உள்ளார போயிடுச்சுன்னா, அதுக்குள்ளே போணுச்சுன்னா அந்த சிறிய கல்லானது அந்த பூச்சிக்கு கஷ்டத்தையும் வேதனையுமே கொடுக்கும். அப்போ அந்த ஜீவன், அந்த ஜீவன்ட்டு ஒரு விதமான திரவம் சுரந்து அந்த கல் மேலே அப்படியே அப்படியே படிகமாகி படிஞ்சு படிஞ்சு அந்த கல் மேலே அப்படியே அந்த அந்த திரவம் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி தான் அது கடைசியில் முத்தாக வெளியில் வருது.
இப்போ அந்த முத்துக்களை பாருங்க. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த நல்ல முத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முத்துக்களை நல்ல முத்துன்னு சொல்கிறாருன்னு அவங்க சீசர்கள் கூட ஆண்டவர் ஆச்சரியமாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா யூத ஜனங்களுக்கு அந்த முத்துக்கள் வந்து அவ்வளோ ஒரு பெரிய பொருளாக அவங்க நினைக்கல. அதே இந்த புறஜாதி மக்கள், ஆண்டவர் அறியாத இஸ்ரேல் ஜனங்கள் அல்லாத புறஜாதி மக்களுக்கு அந்த முத்துக்கள் பெருசாக தெரிஞ்சுது. இந்த ராஜாக்கள் பெரிய பெரிய இதில் இருக்கிறவங்களுக்கு அந்த முத்துக்களை பரிசாக கொடுப்பாங்க. முத்துக்களை வந்து அதை பெருசாக அவங்க நினைப்பாங்க. ஆனால் இஸ்ரேல் ஜனங்க அந்த முத்துக்களை பெரிய இதாக எடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த முத்துக்களை பாருங்க, இந்த க கவனத்தில் கொண்டு நம்ம இதை பார்க்கணும். அந்த வியாபாரி வியாபாரியாக இயேசு இவ்வுலகத்தில் வந்தார். அந்த வியாபாரி தான் இயேசு கிறிஸ்து. மனிதனை பாவத்திலே கண்டு மனுஷனுடைய பாவத்தை அவர் தன்மேல், தனது சொந்த சரீரத்தின் மேலேயே ஏற்றுக்கொள்றார். நம்முடைய பாவம் அவருக்கு வேதனை கொடுக்கிற காரியம்தான். அது ஒரு அந்நிய பொருள்தான். நமக்காக அவர் பாவமானார். இப்போது அவர் செய்தது என்ன தெரியுங்களா? அவருடைய நீதியை ஒரு பாவின் மேல மூடினார். வெண்மையான அவருடைய நீதினாலே நம்மை அவர் மூடினார். நாம் அவருடைய கையின் வேலையாய் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம எதில் பார்க்கணும்னா, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நம்ம பா பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மை பார்க்கும்போது இப்போது நாம் இருக்கிற வண்ணமாக பார்க்கவில்லை, இனி எப்படி இருக்க போகிறோமோ ஒரு மகிமையான திருச்சபையாக கரைதிரை இல்லாதவர்களாக பார்க்கிறார். இதைதான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். திருச்சபையை மீட்டு கொள்ளும்படியாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு வந்தார். ஆ ஆமாம், ஏன்னா பரலோகத்தில் அவருக்கு எல்லா மகிமை கனம் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு தான் இந்த பூமிக்கு மனுக்குலத்தை மீட்டெடுப்பதற்காக வந்தார். உங்களை என்னை மீட்டெடுப்பதற்காக வந்தார். திருச்சபையை மீட்டெடுப்பதற்காக வந்தார். அதை தான் இந்த இந்த ஓமையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகிறார். நம்ம பார்க்கிறோம். மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலையுறு உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். ஆமாம், நம்ம வந்து ஆண்டவர் தேடி போல, ஆண்டவர் தான் நம்மளை தேடி வந்தார். நம்ம ஒரு காலத்தில் பாவக்குழியில் விழுந்து கிடந்து சேற்றில் விழுந்து கிடந்த நம்மளை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி உன்னதத்துக்கு நேராக, பரிசுத்தத்துக்கு நேராக, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக அவர் நம்மளை அழைத்துட்டு வர்றாரு. நம்ம சுய நீதி ஒன்றுமே கிடையாது. நம்ம சுயத்தில் எந்த காரியமும் நம்ம சாதிக்க முடியாது. ஒருவனை பரலோக பிதாவானவர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆண்டவர் தான் நம்மளை முன்குறித்து வேறு பிரித்து பிரித்து எடுக்கிறாரு. அவர் நம்ம நம்ம முத்துக்கள், நம்மளை ஆண்டவர் அப்படி பார்க்குறாரு. அப்படி பார்த்து தான் பரலோக ராஜ்யத்தின் மேன்மை மகிமையை விட்டு அவர் இந்த பூமிக்கு வந்து நம்மளை நம்மளை வந்து மீட்டெடுக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதற்கு. அதனால தான் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கிறது. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான் கொள்ளுகிறார். ஆண்டவர் வேர்பிடித்து எடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் கரத்தில் இருக்கிறோம், விசேஷித்த பாத்திரமாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை முத்துக்களைப் போல பார்க்கிறார். நாம் இதை உணர்ந்தவர்களாக நாம் எப்படி அழைக்கப்பட்டிருக்கோம்? நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்கள். அந்த உணர்வோடு நாம் இவ்வேளையில் ஆண்டவர்கிட்ட அர்ப்பணித்து ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஓமையில் ஆண்டவரே, இந்த ஓமை மூலமாக ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா, பரலோக ராஜ்யம் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். வியாபாரியாக இயேசு கிறிஸ்துவே நீர் ஆண்டவரே அப்பா பரலோகத்தின் மகிமையை விட்டு எங்களுக்காக விட்டு இந்த பூமிக்கு வந்து உம்மையை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து அப்பா பாடுகள் எங்களுக்காக நீர் பாடுபட்டு எங்களை விலைக்கரையமாய் மீட்டெடுத்திருக்கிறீரே அப்பா. உம்முடைய பார்வைக்கு நாங்கள் முத்துக்களைப் போல இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நீர் ஆண்டவரே உம்முடைய மகிமை எல்லாம் உமக்கு உள்ள அத்தாரிட்டி எல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த மனு உருவெடுத்து இந்த பூமிக்கு வந்து உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு எடுத்திருக்கிற ஐயா. உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால மீட்டு எடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, உம்முடைய தியாகம் எவ்வளோ பெரியது ஆண்டவரே, உம்முடைய அன்பு எவ்வளோ பெரியது ஆண்டவரே. நாங்கள் பரலோக ராஜ்யத்தின் பங்கு ஆண்டவரே அப்பா பங்குள்ளவர்கள். நாங்கள் பரலோக பிரஜை, நாங்கள் பரலோக பிரஜை, நாங்கள் பரலோகத்தின் அம்பாசிட்டர்கள் இந்த பூமியில இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி உலகம் மாமிசம் பிசாசுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் கொள்ளுகிறவர்களாக, ஜெயம் பெற்றவர்களாக நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை அழைப்பை உணர்ந்து அதன்படி நாங்கள் நடக்க, ஜீவ மார்க்கத்துக்குள் நடக்க ஆண்டவரே நீர் எங்களோடு இந்த உப ஓமையோடு எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலும் முழுதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய கிருபை அளவில்லாமல் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அழைப்பை உணர்ந்து உம்முடைய வழியிலே நடக்க, ஜீவ மார்க்கத்துக்குள் நடக்க, வலப்புறம் இடதுபுறம் சாயாதபடி ஆண்டவரே இடுக்கமான வாசலுக்குள் உட்பிரவேசிக்கிறவர்களாக ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தின் முழுமையாக சுதந்தரிக்க ஆண்டவரே எங்களை நீரே வழி நடத்துகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.